இயேசு கிறிஸ்துவில் பிரியமான அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்று நாம் அனைவரும் தவக்காலத்தின் முதல் ஞாயிறில் அடியெடுத்து வைக்கின்றோம். இன்று நாம் அனைவரும் தியானிக்க சிந்திக்கக்கூடிய இறைவார்த்தை சோதனைகளை வென்று சாதனை படைப்போம் என்கின்ற தலைப்பிலே. அன்பிற்குரிய சகோதரமே, இன்றைய நற்செய்தி வாசகத்தை நாம் நன்கு வாசித்து பார்த்தோம் என்று சொன்னால், இயேசு கிறிஸ்து சோதனைகளை வென்று சாதனை படைக்கின்றார். மனிதனுடைய வாழ்க்கையில் சோதனை தவிர்க்க முடியாதவை. இயேசு பாலைவனத்தை தேர்ந்தெடுத்து அங்கே தன்னுடைய ஜெப தப வாழ்விலே ஈடுபடுகின்றார். பாலைவன அனுபவம் என்பது கொடிய வேதனை, துன்பம், கொடுமைகள் நிறைந்த இடமாக, அனுபவமாக இருக்கின்றது. விவிலியத்திலே இறை வார்த்தையை நாம் நன்கு வாசித்து பார்த்தோம் என்றால் பல்வேறு இடங்களிலே இந்த பாலைவனத்தை பற்றி குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. பாலைவனம் சாத்தான் வாழும் இடம், கொடூர விலங்குகளெல்லாம் நடமாடும் பகுதி, சாபத்தின் இருப்பிடம் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இப்படிப்பட்ட கொடூரமான பாலைவனத்தில்தான் இயேசு எப்படி சோதிக்கப்படுகின்றார் என்பதை இன்றைய நாளினுடைய இறைவார்த்தை நமக்கு நன்கு சுட்டி காட்டுகின்றது. சோதனையை நாம் எப்படி வெல்லலாம் என்கின்ற ஒரு சிந்தனையை ஒரு சிறு கதையின் வழியாக உங்களுக்கு எடுத்து கூற ஆசைப்படுகின்றேன். குமார் என்கின்ற சிறுவன் ஒருவன் இருக்கின்றான். அவன் எப்பொழுதும் தொலைபேசியை பயன்படுத்தி கொண்டிருக்கின்றான். இப்படி அவன் மொபைல் போனை பயன்படுத்தி கொண்டிருக்கும் பொழுதெல்லாம் அவனுடைய தந்தை அவனை எச்சரித்து கொண்டே இருக்கின்றார். ஆனால் ஒரு கட்டத்தில் அவனுடைய தந்தை அந்த செல்போனை அவனிடமிருந்து வாங்கிக் கொள்கின்றார். அப்படி வாங்கிக் கொள்கின்ற பொழுதெல்லாம் இவன் அடம்பிடித்து கதறி கதறி அழுவானாம். இருப்பினும் இவனுக்கு நல்லதொரு பாடத்தை புகட்ட வேண்டும், இவன் கல்வியில் சிறந்து விளங்க வேண்டும் என்று சொல்லி அவனிடத்திலிருந்து நிரந்தரமாக தொலைபேசியை வாங்கி கொண்டாராம். சிறிது நாளுக்கு பிறகு அவனிடத்தில் இன்னொரு மொபைல் போன் இருந்தது. அதை கண்டபொழுது தந்தை அவனிடத்திலே கேட்டாராம், இந்த போன் உன்னிடம் எப்படி வந்தது என்று கேட்டபொழுது அவன் இவ்வாறாக கூறுகின்றான், என்னுடைய நண்பன்தான் எனக்கு இந்த போனை கொடுத்தான் என்று சொல்லுகின்றான். தந்தை தன்னுடைய மகனை அழைத்து கொண்டு அந்த மகனுடைய நண்பன் வீட்டிற்கு செல்லுகின்றார். அப்படி செல்லுகின்ற பொழுது அந்த நண்பன் தேம்பி தேம்பி அழுது கொண்டே இருக்கின்றான். ஏன் நீ இப்படி அழுது கொண்டிருக்கின்றாய் என்கின்ற வார்த்தையை தந்தை கேட்டவுடன், என்னுடைய தொலைபேசி காணாமல் போகிவிட்டது, அதனால் என்னுடைய தந்தை என்னை மிகவும் திட்டினார், நான் அந்த தொலைபேசியை தொலைத்து விட்டதால் என்னிடம் அவர் சரியாக பேசவில்லை என்று சொல்லி அந்த மாணவன் தன்னுடைய நண்பனுடைய தந்தையிடத்திலே இவ்வாறாக கூறுகின்றான், ஆஹா, தன்னுடைய மகன் தன்னிடத்திலே பொய் சொல்லிவிட்டான், இது திருட்டு மொபைலாக இருக்கிறது என்று சொல்லி அவனை வீட்டிற்கு அழைத்து வந்து அவனுக்கு தேவையான அறிவுரைகளை கொடுக்கின்றார். இருப்பினும் சிறிது நாளுக்கு பிறகு அவனிடத்திலே இன்னொரு மொபைல் போன் இருப்பதை அவர் காணுகின்றார். இந்த போன் உன்னிடம் எப்படி வந்தது என்று கேட்கின்ற பொழுது அவன் இவ்வாறாக கூறுகின்றான், ஒரு மொபைல் கடைக்கு நான் சென்றிருந்தேன், அங்கு நான் இந்த போனை திருடி கொண்டு வந்தேன் என்று உண்மையை தன்னுடைய தந்தையிடத்திலே அவன் கூறுகின்றான். ஆனால் அந்த தந்தை மிகவும் வருத்தத்தோடு இருக்கின்றார். என்னுடைய மகன் என்னிடத்திலே உண்மையை சொல்லிவிட்டான் என்று சொல்லி நான் சந்தோஷப்படுவதா, அல்லது என்னுடைய என்னுடைய மகனிடத்திலே இப்படிப்பட்ட திருட்டு குணம் இருக்கிறதே, இதை நினைத்து நான் கவலைப்படுவதா என்று சொல்லி அவர் மிகவும் வேதனைக்குள்ளாகி இருந்தார். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, எல்லாருடைய வாழ்க்கையிலும் இந்த சோதனை நடந்தே தீரும். அது எப்படி வேண்டுமானாலும் நமது வாழ்க்கையினுள் வரலாம். இந்த மகனுடைய வாழ்க்கையிலே அது மொபைல் போன் வழியாக வந்தது. அந்த தந்தை எவ்வளவுதான் பாடுபட்டு அவனுக்கு அறிவுரை கூற நினைத்தாலும் அதை அவன் ஒருபொழுதும் கேட்க தயாராக இல்லை. அன்பிற்குரியவர்களே, நாம் நம்முடைய வாழ்க்கையிலே வரக்கூடிய இந்த சோதனைகளை எப்படி கையாள இருக்கின்றோம், அல்லது எப்படி நாம் அதை கையாண்டு கொண்டு இருக்கின்றோம்? இன்றைய நற்செய்தி வாசகத்திலே நாம் மூன்று விதமான சோதனைகளை காண்கின்றோம். முதலாவது சோதனை, இயேசு கிறிஸ்துவை சாத்தான் உணவின் வழியாக சோதிக்கின்றான். இங்க பாருங்க, இது உடலை சார்ந்த ஒரு சோதனையாக இருக்கின்றது. இயேசு கிறிஸ்து தான் திருமுழுக்கு பெற்ற பொழுது அல்லது திருமுழுக்கு பெற்ற பிறகு தன்னுடைய இறைப்பணிக்காக தன்னையே அவர் தயாரித்துக் கொண்டிருக்கின்றார். அப்படி தயாரித்துக் கொண்டிருக்கும் பொழுது நோன்பிருக்க வேண்டும், தனித்து ஜெபம் செய்ய வேண்டும், சாப்பிடக்கூடாது, உண்ணாமல் நோன்பிருக்க வேண்டும் என்று சொல்லி பாலைவனத்தை அவர் தேர்ந்தெடுத்து செல்லுகின்றார். ஆனால் அவர் தனித்து ஜெபம் செய்து கொண்டிருக்கின்றார். அவர் பசியோடு இருக்கிறார் என்பதை அறிந்து கொண்ட சாத்தான் அவரிடத்திலே இவ்வாறாக கூறுகின்றார், நீர் இறைமகன் என்றால் இந்த கல் அப்பமாகும்படி கட்டளையிடும். ஆனால் இயேசு கிறிஸ்து இறை வார்த்தையை கொண்டு அவர் அந்த சாத்தானிடத்திலே மீண்டுமாக கூறுகின்றார், மனிதர் அப்பத்தினால் மட்டுமல்ல, மாறாக கடவுளின் வாய்ச்சொல் ஒவ்வொன்றாலும் உயிர் வாழ்வர் என்கின்ற உண்மையை அவர் எடுத்து கூறுகின்ற பொழுது சாத்தான் மீண்டுமாக அவரை சோதிக்க தயாராகின்றார். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, பசி வந்தால் பத்தும் பறந்துவிடும் என்று சொல்வார்கள். என்ன அந்த பத்து? மானம், குலம், கல்வி, வன்மை, அறிவுடைமை, தானம், தவம், முயற்சி, தாளாண்மை, காமம் போன்ற பத்தும் நம்மை விட்டு பறந்துவிடும் என்று சொல்லுவார்கள். ஆனால் நாம் பசியா இருந்தாலும் நம்முடைய இந்த பத்து குணங்களையும் நல்ல முறையிலே சிறந்த முறையிலே கையாள வேண்டும். அது மானமாக இருந்தாலும் காமமாக இருந்தாலும் நாம் நல்லவர்களாக நல்ல குணத்தை வெளிப்படுத்தி வாழ வேண்டும். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இயேசு பசியோடு இருக்கிறார் என்கின்ற பசியை கொண்டு ஆண்டவரை அது சோதிக்க வருகின்றது. ஆனால் ஆண்டவர் தருகின்ற பதில், மனிதர் கடவுளுடைய வார்த்தையின் பொருட்டே அவர் வாழ்கின்றார். பசி என்பது இரண்டாவது பட்சத்தில் தான் உள்ளது. ஆனால் கடவுளுடைய இறை வார்த்தை தான் நம்முடைய ஆன்மாவிற்கோ அல்லது நம்முடைய உடலுக்கோ அது பலத்தையும் ஊட்டத்தையும் உற்சாகத்தையும் கொடுக்கிறது என்கிற இறை வார்த்தையை அவர் கூறுகின்றார். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, தொடக்க நூலிலே நாம் பார்க்கின்றோம், அலகை பாம்பின் வழியாக வந்து ஆதாமையும் ஏவாளையும் ஏமாற்றுகின்றது. குறிப்பாக ஏவாளை ஏமாற்றுகின்றது. நீங்கள் இந்த கனியை உண்டீர்கள் என்று சொன்னால் நீங்களும் கடவுளைப் போல நன்மை தீமை தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாக இருப்பீர்கள், கடவுளைப் போல ஆனவர்களாக மாறுவீர்கள் என்கின்ற செய்தியை சொன்ன பிறகு அந்த ஏவாள் ஏமாந்து சாத்தானுடைய பிடியிலே அவர் மாட்டிக்கொள்ளுகின்றார். பசியினுடைய அந்த நோக்கத்தை, பசியினுடைய பசித்தன்மையை உணர்ந்த சாத்தான் பசியாலே இயேசு கிறிஸ்துவை அது சோதிக்க வருகின்றது. ஆனால் இயேசு கிறிஸ்து அந்த சோதனையில் விழாமல் இறை வார்த்தையை கொண்டு அதனை விரட்டி அடிக்கின்றார். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, சாத்தானினுடைய அல்லது அலகையினுடைய தனித்தன்மை என்னவென்று சொன்னால், நமக்கு எது அதிகமாக பிடிக்குமோ அது வழியாகவே அல்லது அதுவாகவே சாத்தான் மாறுகின்றான். அது மதுவாக இருக்கட்டும், அல்லது மாதுவாக இருக்கட்டும், அல்லது சொத்தாக இருக்கட்டும், பதவியாக இருக்கட்டும், அதிகாரமாக இருக்கட்டும், அதுவாகவே அவன் மாறி நம்முடைய மனித தன்மையில் உள்ள இயலாமையை பயன்படுத்தி, நம்முடைய அடக்க தன்மையை பயன்படுத்தி அதனை அது பயன்படுத்தி கொள்ளுகின்றது. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைய வாசகத்திலே குறிப்பிடப்பட்ட இரண்டாவது சோதனையை நாம் பார்க்கின்றோம். இந்த இரண்டாவது சோதனையிலே அந்த சாத்தான் இயேசுவை பார்த்து கூறுகின்றார், நீர் என்னை வணங்கினால் அனைத்தும் உம்முடையவையாகும் என்று சொல்லி ஒரு நொடி பொழுதிலே இந்த அகில உலகத்தையும் அவர் இயேசுவிடத்திலே காண்பிக்கின்றார். ஆனால் இயேசு கிறிஸ்து சொல்லுகின்றார், உன்னுடைய கடவுளாகிய ஆண்டவரை வணங்கி அவர் ஒருவருக்கே பணி செய்வாயாக என்று கூறுகின்றார். இந்த சாத்தான் சொல்வதற்கான முக்கியமான காரணம் என்ன? இதன் வழியாக சாத்தான் பதவி, பட்டம், பணம், அதிகாரம், குடி, கொலை, காமவெறி, பொய், பித்தலாட்டம் இவை அனைத்தையும் அது வெளிக்கொணர்கின்றது. ஆனால் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தை சார்ந்த நிலையற்ற இந்த பொறுப்பிலோ அல்லது செல்வத்திலோ இந்த ஆசையிலோ அவர் விழுந்து விடாமல் மீண்டுமாக அவர் அதனை இறை வார்த்தையை கொண்டு வெற்றி கொள்கின்றார். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, என்னுடைய மூன்றாவது சோதனையை நாம் பார்க்கின்றோம். பின்னர் அது அவரை எருசலேமுக்கு அழைத்துச் சென்று கோவிலின் உயர்ந்த பகுதியில் அவரை நிறுத்தி, நீர் இறைமகன் என்றால் இங்கிருந்து கீழே குதியும், உம்மை காக்கும்படி கடவுள் தம் தூதருக்கு உம்மை குறித்து கட்டளையிடுவார் என்று கூறுகின்றார். ஆனால் இயேசு கிறிஸ்து பாருங்க, உம் கடவுளாகிய ஆண்டவரை சோதிக்க வேண்டாம் என்று சொல்லி அவரை வெளியே போ என்று அவரை துரத்தி விடுகின்றார். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த உலகத்தினுடைய மாயையில், இந்த உலகத்தினுடைய இச்சையில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஒரு அம்மா மிகவும் நல்லதொரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். இந்த டிவி சினிமாவை பார்த்து அதிலே போடப்படுகின்ற விளம்பரங்களை பார்த்து அவர் கெட்டு போகின்றார். எப்படி என்று பார்த்தோம் என்றால், அவர் திடீரென்று ஒரு விலை உயர்ந்த நகையை அணிந்து கொண்டு தன்னுடைய தோழியோடு ஒரு இடத்திற்கு செல்லுகின்றார். ஆனால் அந்த தோழி இவரிடத்திலே கேட்கின்றார், உனக்கு எப்படி இந்த விலை உயர்ந்த நகை கிடைத்தது? உன்னுடைய கணவர் உனக்கு வாங்கி கொடுத்தாரா அல்லது அவருக்கு தெரியாமல் நீயே வாங்கி கொண்டாயா? இதை வாங்குவதற்கு அவர் எவ்வளவு பணம் கொடுத்தார் என்றெல்லாம் அவர் கேட்கின்ற பொழுது அந்த தோழி மீண்டும் தன்னுடைய தோழிக்கு கூறுகின்றார், நான் வாங்கிய இந்த பொருள் அந்த கடைக்காரருக்கே தெரியாது. அப்படி என்று சொன்னால் அந்த அம்மா என்ன பண்ணிருக்கிறாங்க, திருடி இருக்கிறாங்க. திருட்டுத்தனம் செய்து அதன் வழியாக பெற்றுக்கொண்ட அந்த நகையை அவர் அணிந்து கொண்டிருக்கின்றார். இன்று நம்முடைய சமூகத்திலே நாம் பார்க்கின்றோம், இன்னைக்கு அவங்க வீட்டில் ஃப்ரிட்ஜ் இருக்குது, வாஷிங் மிஷின் இருக்குது, எங்கள் வீட்டில் எதுவுமே இல்லை. அவங்க பெரிய பில்டிங் கட்டிட்டாங்க, என் எங்கிட்ட ஒன்றுமே இல்லை. அவங்க கார் வாங்கிட்டாங்க, பங்களா கட்டிட்டாங்க, எங்கிட்ட ஒன்றுமே இல்லை என்று சொல்லி அடுத்தவரை நாம் கம்பேர் பண்ணி பண்ணி பண்ணியே பல சோதனைகளிலே நாம் தள்ளப்பட்டவர்களாக இருக்கின்றோம். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த தவக்காலம், குறிப்பாக தவக்காலத்தினுடைய முதல் ஞாயிறு நம் ஒவ்வொருவரையும் பரிசோதனை செய்ய அழைப்பு விடுக்கின்றது. எல்லாரும் பயணம் செய்து கொண்டு செல்லுவோம். அப்படியே சிக்னல் போடுகின்ற பொழுது, ரெட் சிக்னல் போடுகின்ற பொழுது நாம் அனைவரும் நின்று கொண்டிருப்போம். அதே போலதான் வாழ்க்கை ஒரு பயணமாக சென்று கொண்டிருக்கின்றது. இந்த பயணத்திலே நாம் நமக்கு இருடலாகவோ அல்லது குறுக்காகவோ நம்முடைய வாழ்வு எப்படிப்பட்ட வாழ்வாக அமைகிறது அல்லது எப்படிப்பட்ட வாழ்க்கையை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்ப்பதற்காகத்தான் இந்த நாற்பது நாள் நமக்கு அமைகின்றது. ஆகவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நாம் நம்முடைய வாழ்வை குறிப்பாக தனிப்பட்ட விதத்திலே சுய ஆய்வு செய்து நாம் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம், கடவுளுக்கு ஏற்புடைய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா அல்லது கடவுளுக்கு எதிரான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா என்பதை ஆய்ந்திருந்து பார்க்க வேண்டும். ஆமையை பாருங்கள், தன்னுடைய சோதனை காலத்தில் கழுத்து, கை, கால் எல்லாத்தையுமே என்ன பண்ணிடும், உள்ள மடக்கிக்கும். ஆனால் இனிமையான தருணத்தில் கழுத்து, கை, கால் எல்லாமே வந்து வெளியில வர வச்சு மீண்டுமாக அது தன்னுடைய இன்பமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கும். அதே போன்றுதான் சோதனை காலங்கள் வருகின்ற பொழுது நாம் பக்குவத்துடனும் இயேசுவை அணுகி வரவும், நம்மையே நாம் சுய ஆய்வு செய்து நல்லதொரு வாழ்வை வாழவும், குறிப்பாக பாவத்தை விட்டுவிட்டு, நம்ம எல்லாருக்குமே தெரியும் நம்ம என்னென்னலாம் பாவம் செய்கிறோம், எப்படிலாம் சோதனையில விடுறோம், தம் நம்முடைய மனித இயல்பில் எந்த மாதிரியான பாவங்களை செய்கிறோம் என்பது நம் அனைவருக்கும் தெரியும். ஆகவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த தவ காலத்திலே நாம் அனைவரும் நல்ல வாழ்க்கை வாழ சுய ஆய்வு செய்து நாம் எந்தெந்த பாவங்களை செய்கின்றோமோ அந்த பாவங்களை விட்டொழிந்து நல்லதொரு வாழ்க்கையை வாழவும், சோதனையிலிருந்து இறை வார்த்தையை பயன்படுத்தி நாமும் வெற்றி கொண்டு இயேசுவை போல நல்லதொரு வாழ்க்கையை வாழ அருள் வேண்டி தொடர்ந்து இந்த நாற்பது நாளிலே நாம் இணைவோம். இறைவனுடைய சிறப்பு ஆசிரியை பெற்றுச் செல்ல அன்போடு உங்கள் அனைவரையும் அழைக்கின்றேன். இறைவன் உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதித்து தன்னுடைய அன்பு கரத்தினால் உங்களை அரவணைத்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. ஆமேன்.